சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஆறு புள்ளி எழுநூற்றி பன்னெண்டு கோடி முதலீட்டில் அமலா அமலாக்கப்பட உள்ளது. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் செப்டம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அன்று இயக்குனர் அஸ்வனி குமார் பாட்டியாவால் தொடங்க வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இங்காட்டுகளை உற்பத்தி செய்ய தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் திறனை கொண்ட தானியங்கி ரோலிங் மில்லை தொடங்கியது. அந்த நிறுவனம் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் டூ சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. நிறுவனம் வேகமாக வளர்ந்து தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மேம்பாட்டு ஒருங்கிணைப்பு இரும்பு ஆலையில் ஒன்றாக மாறியது. இது அச்சு திரு அஸ்வினி பாட்டியா தலைமையின் கீழ் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் கொண்ட இரும்பு பில்லட்களை உற்பத்தி செய்வதற்கான புதிய உலையை தொடங்கியது. ரோலிங் மில் திறனை ஒரு லட்சத்தி எட்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரமாக அதிகரிக்கப்பட்டது. பின்பு டிசி மில்லாக நவீனமாக்கப்பட்டது. உற்பத்தி செலவை குறைக்க அது பில்லட்டுகளை ஹாட் சார்ஜ் செய்ய தொடங்கியுள்ளது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக அதிநவீன உள்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் குறைந்த விலையில் சிறந்த தரத்தை தர நிறுவனம் உறுதி செய்துள்ளது. பேக் ஃபில்டர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. பேக் ஃபில்டர் இன்டர்லாக் சிஸ்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பேக் ஃபில்டர் பழுது பழுதடைந்தால் உலை தானாகவே அணைக்கப்படும். ஐஜிபிசி மெம்பராக ஏஆர்எஸ் உள்ளது. கிரிகா கவுன்சில் சான்றிதழ் பெறப்பட்டுள்ளது. கிரீப்ரோ சர்டிஃபிகேஷன் லீட்ஸ் கிரைட்டீரியா பெறப்பட்டுள்ளது. சிஏக்யூ சிஏஏ கியூஎம்எஸ் மாசு கட்டுப்பாடு வாரியத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. சிஎஸ்எஸ் செயல்பாடு சிஎஸ் கடந்த ஆண்டு மட்டும் முப்ப முப்பத்தைந்து லட்சம் சிஎஸ் சிஎஸ்ஆருக்காக ஏஆர்எஸ் செலவிடப்பட்டுள்ளது. திட்டத்தின் விளக்கம். திட்டத்தின் இரும்பு கம்பிகள் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐம்பதாயிரம் டன்களிலிருந்து ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஆயிரமாக உயர்த்தப்படும். பில்லட்டுகள் இரண்டு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தெட்டாயிரம் டன்களிலிருந்து அது ஆறு லட்சமாக உயர்த்தப்படும். நிலப்பரப்பு நான்கு புள்ளி ஐம்பத்தி ஒரு ஹெக்டேர் ஆகும். கட்டத்தின் பரப்பளவு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு ஹெக்டேர் ஆகும். நீரின் பயன்பாடு மறுசுழற்சி மூலம் எண்பத்தி மூன்று கேஎல்டியும் புதிய நீராக சிப்காட்டிலிருந்து ஐம்பத்தி மூன்று கேஎல்டியும் பெறப்படும். மின்சாரம் தேவைக்காக டான்ஜெட்கோவிலிருந்து ஐம்பதாயிரம் கேவிஏ பெறப்படும். வேலை வாய்ப்புக்காக முப்பத்தைந்து முன்னூத்தி ஐம்பது நேரடியாகவும் முன்னூறு நபர்கள் மறைமுகமாகவும் பெறுவார்கள், வேலை வாய்ப்பு பெறுவார்கள். கழிவு நீர் நாள் ஒன்றுக்கு பதினான்கு கேஎல்டி, அது சுத்திகரிப்பு சுத்திகரிப்பு முன்னூறு முப்பது கேஎல்டியும் நாள் ஒன்றுக்கு மறுசுழற்சி மூலம் அறுபத்தி ஒன்பது கேஎல்டியும் உள்ளது. காற்று மாசுபாடு கூறுகள் ஃபர்னேஸ் அது பேக் ஃபில்டர் மாசு கட்டுப்பாடு முறை போடப்பட்டுள்ளது. திட்டத்தின் விரிவாக்க செலவு மட்டும் நாற்பத்தைந்து புள்ளி எண்பத்தி ஏழு கோடி ஆகும். சுற்றுச்சூழல் மேலாண்மை திட்டம் செயல்பாட்டுக்காக ஒரு கோடி செலவிடப்படும். சிஇஏக்காக நாற்பத்தி நாற்பத்தாறு லட்சம் செலவிடப்படும். திட்டத்தின் புதிய வரைபடம்.
டோப்போ மேப், செயற்கோள் வரைபடம், சுற்றுச்சூழல் அமைப்பு. அருகில் உள்ள சராசரி கடல் மட்டத்தில் இருபத்தெட்டு மீட்டர் உள்ளது. நில பயன்பாடு தொழிற்சாலை பகுதி அருகில் நெடுஞ்சாலை என்ஹெச் சிக்ஸ்டீன் பூஜ்ஜியம் ஏழு கிலோமீட்டர் கிழக்கே அமைந்துள்ளது. Gummidipoondi ரயில் நிலையம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தென்கிழக்கே அமைந்துள்ளது. விமான நிலையம் சென்னை நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. அருகிலுள்ள வாழ்விடம் கைலார் கைலார்மேடு கிராமம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு கிலோமீட்டர் வடகிழக்கே அமைந்துள்ளது. Gummidipoondi ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. ஆரணி ஆறு ஏழு கிலோமீட்டர் தெற்கே அமைந்துள்ளது. புலிகாட் சரணாலயம் ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வடக்கே அமைந்துள்ளது. நில பயன்பாடு நில பயன்பாடுக்காக தொழிற்சாலை பகுதி, ஸ்கிராப் யார்ட், இரும்பு இரும்பு கம்பிகள் சேமிப்பு பகுதி, திட்ட திட்டக்கழிவு சேமிப்பு பகுதி, கிரீன் பெல்ட் வளர்ச்சி, சாலை, திறந்த வெளி பகுதி. ஆலையின் ப்ராஜெக்ட் சைட். மூலப்பொருட்கள் இரும்பு scrap, sponge iron, non tin plate, cold cold roll steel cuttings, turnings and borings மூலம் எம்எட் பில் பில்லட் உருவாக்கப்படுகிறது. எம்எட் பில் எம்எஸ் பில்லட்ஸில் இருந்து இரும்பு கம்பி தயாரிக்கப்படுகிறது. உற்பத்தி முறை வரைபடம், raw material, induction furnace, addition of chemicals, slag removal, pouring into ladles இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. மூலப்பொருட்களின் விவரம் இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் மொத்த மூலப்பொருட்களின் விரிவாக்கத்திற்கு முன் மூன்று லட்சத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தைந்து ஆகும். விரிவாக்கத்திற்கு பின் மூலப்பொருளின் மொத்த அளவு ஆறு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆகும். எம்எஸ் பில்லட்ஸின் மூல மொத்த அளவு இருபத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ஆகும். விரிவாக்கத்திற்கு பிறகு ஆறு லட்சம் ஆகும். தேவையான நீரின் தேவையின் அளவு நூத்தி முப்பத்தாறு கேஎல்டி ஆகும். மாசு கட்டுப்பாடு தெளிக்கப்படும் நீர் பதினாலு கேஎல்டியும், நிறுவனத்துக்கு பயன்படுத்தும் நீர் பதினாறு கேஎல்டியும், கூலிங் டவருக்காக பயன்படுத்தும் நீர் நூத்தி ஆறு கேஎல்டியும் ஆகும். சுற்றுச்சூழல் கண்காணிப்பு ஆய்வுக்காக காற்றின் தரம் இங்கு காண்பிக்கப்பட்டது. பிஎம் டென்னின் அளவு முப்பத்தி ஒன்று முதல் அறுபத்தி ஒன்பது வரை உள்ளன. பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அளவு பன்னெண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ளன. எஸ்ஓ டூவின் அளவு நான்கு முதல் இருபத்தைந்து வரை உள்ளன. என்ஓஎக்ஸின் அளவு, நாக்ஸின் அளவு ஆறு முதல் நாற்பத்தி மூன்று இரண்டு வரை உள்ளன. காற்றின் தரத்தின் முடிவுகள் தேசிய காற்று சுற்றுச்சூழல் காற்றின் வரையறுக்கப்பட்ட தர அளவுக்குப்பட்டே காணப்படுகிறது. நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் நிறத்தின் ஆய்வு இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. பிஹெச் அளவு ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு முதல் எட்டு புள்ளி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு வரை உள்ளது. மற்றும் குளோரின் அளவு இருபது முதல் இருபத்தி இருநூத்தி இருபத்தைந்து வரை உள்ளது. கால்சியம் முதல் இருபத்தி ரெண்டு முதல் நூத்தி அறுபத்தி ஒன்பது வரை உள்ளது. மண்ணின் தரம் மண்ணின் தரம் எட்டு இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு பெரும்பாலும் மணல் வகையினால் சார்ந்தாகும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் ஆகிய நடுத்தர வகையை சா சார்ந்தவாறு உள்ளது. ஒளியின் அளவு பகல் நேரம் மற்றும் இரவு நேரங்களில் அந்தந்த பகுதிகளுக்கு வரையறுக்கப்பட்ட அளவுக்கு உட்பட்டே காணப்படுகிறது. முப்பது முப்பது தாவர வகை மற்றும் நாற்பது பொது விலங்கின வகை உயிரினங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. ஆய்விற்குட்பட்ட பகுதியில் எந்த வகையான அரிய வகை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் எதுவும் இல்லை.
உத்தேசிக்கப்பட்ட திட்டம் சுமார் நான்கு புள்ளி ஐம்பத்தி ஹெக்டேர் நிலத்தில் அமைந்துள்ளது. இத்திட்டத்தின் இருப்பிடத்தை சுற்றி முப்பத்தி மூன்று பசுமை போர்வை அமைக்கப்பட்டுள்ளது. எனவே இத்திட்டத்தினால் நிலத்தின் மீது எவ்வித பாதகமான தாக்கம் ஏற்பட வாய்ப்பில்லை. காற்று சுற்றுச்சூழலின் தாக்கம் ஏர்மாடு ஏர்மாடு மூலம் தங்க ஃபியூச்சர் ஃபியூச்சரின் அளவு கண்காணிக்கிறது இங்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசு தடுக்கப்படும் முறைகள் ஊர்தி மின் நிலையம் உருவாக்கும் தூசு மற்றும் புகை ஆகிய புகை ஆகியன இரண்டு லட்சத்தி கிலோமீட்டர் காற்றை இழுக்கும் த திறனுடைய ப்ளோயர் மூலம் இழுக்கப்பட்டு பேக் ஃபில்டர் எனப்படும் மாசு கட்டுப்பாடு கருவி சைட்டில் பொருத்தப்பட்டுள்ளது. பின் அவை சுமார் நூற்றி பதினொன்று புள்ளி ஐந்து அடி உயரமுள்ள புகை புகை போக்கி மூலம் வெளியேற்றப்பட்டுள்ளது. பர்னேஸில் வெளியேறும் தூசுகள் ஐம்பது மில்லி மில்லிகிராம் பர் மில்லிகிராம் கிலோமீட்டருக்கு கீழ் இருக்கும் வண்ணம் தூசு கட்டுப்பாடு கருவி அமைக்கப்பட்டுள்ளது. இக்கருவியின் மொத்த மதிப்பு தொண்ணூறு லட்சம் ஆகும். நீரின் மிதமான தாக்கம் சுற்றுச்சூழல் முறை எண்பத்தி மூணு பாக ஆகிய இருபது இருநூத்தி ஒன்பது குவாரி சைட்டு சுற்றி நடக்கும் பாக ஆகிய இருபது இருநூத்தி ஒன்பது குவாரி சைட்டு சுற்றி நடக்கும். சமூக பொருளாதார தாக்கம் இத்திட்டத்தின் மூலம் நேர்முகமாக முன்னூத்தி ஐம்பது நபர்களும் மறைமுகமாக முன்னூறு நபர்களும் வேலை வாய்ப்பு பெறுவார்கள். அருகிலுள்ள கிரா கிராம பகுதி கிராம பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும். ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் மற்றும் மலை இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனமானது இப்பகுதி மக்களின் கல்வி, சுகாதாரம், உட்கட்டமைப்பு, பெண்கள் மேம்பாடு மற்றும் விளையாட்டு போன்றவற்றை மேம்படுத்த துணை துணை நிற்கும். இந்த நிறுவனமானது கிராம பகுதியில் நீர்நிலைகள் தூர்வாறுதல், சாலையோர மர வளர்ப்பு, கிராம பள்ளிகளின் வளர்ச்சி, மருத்துவ கருவிகள் மற்றும் மருத்துவ முகாம்கள் ஆகியவற்றுக்கு உதவ உள்ளது. இப்பகுதியில் குழந்தைகளுக்கு அடிப்படை தேவைக்கான சீருடை, கணினி மற்றும் நோட் நோட்டு புத்தகங்களை போன்றவற்றை இலவசமாக வழங்கப்பட உள்ளது. மேற்கூறப்பட்ட அனைத்தும் நாற்பத்தி லட்சத்தில் செலவில் செயல்படுத்த உள்ளது. முடிவுரை: திட்டமிடுதல், கட்டுமானம் மற்றும் இயக்கத்தின் போது சுற்றுச்சூழல் மேலாண்மை திட்டத்தை சீரிய முறையில் மேற்கொள்வதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு எவ்விதமான எதிர்மறையான தாக்கம் ஏற்படாமல் பாதுகாக்கப்படுகிறது. இத்திட்டமானது தகுந்த மாசு கட்டுப்பாடு மற்றும் தடுக்க நடவடிக்கை மூலம் சரியான முறையில் செயல்படுத்துவது சமூகத்திற்கும் மிக சிறந்ததாகவே அமைகிறது. மேலும் திட்டத்தின் மூலம் தயாரிக்கப்படும் இரும்பு பொருட்கள் பற்றாக்குறைக்கும் அழைத்த அழைத்தலுக்கும் இடையே உள்ள இடைவெளியை நீக்கவும் திட்ட இடத்தை மற்றும் சுற்றியுள்ள பகுதியை பொருளாதார மேம்பாட்டுக்கு உதவிகரமாக அமையும். நன்றி.
ஸோ இப்பொழுது பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். கருத்துக்களை தெரிவிக்கும் பொதுமக்கள் தங்களுடைய பெயர், ஒரு முகவரி ஆகியவற்றை, ஊர் ஆகியவற்றை தெரிவித்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அதே மாதிரி அதே மாதிரி வேலை வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. தயவுசெய்து எங்களுக்கு முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை வாய்ப்பு வந்து இந்த எஸ்ஆர் கண்டிகை ஊர் மக்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அதே மாதிரி படித்த இளைஞர்களுக்கு அவர் தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு தர வேண்டும். அதே மாதிரி பொல்யூஷன் டிஇ சார் வந்து அப்பப்போ வந்து நைட்டில் இரவுல சிப்காட் ஃபுல்லாக வந்து கண்காணிக்க வேண்டும். ராத்திரியில் ஒரு ஸ்டாஃப் ஒன்று போட்டு, இல்லை அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போட்டு சிப்காட்டில் நடக்கிற எது எது மாசு கட்டுப்பாடு இவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு. இவர் கரெக்டாக இருந்தாருன்னா எங்களுக்கு பொல்யூஷனே கிடையாது எப்போவுமே சார். பொல்யூஷன் கண்ட்ரோல் கரெக்டாக இருந்தாவே சிப்காட்டில் போகவே வராது. ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி கூட ஒரு ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க தினமலர் எல்லாமே. Gummidipoondi பகுதி வந்து வாழ்வதற்கு தகுதியற்ற ஒட்டி வரலனாலும் அவங்க அசிஸ்டன்ட் போட்டு டெய்லி ஒரு ரவுண்ட்ஸ், எப்படி சிப்காட் பேட்டர்ல வந்து ரவுண்ட்ஸ் அடிக்கிறாங்களோ சிப்காட் ஃபுல்லாக, அதே மாதிரி ஒரு வண்டி வாங்கிக்கின்னு நைட்ல எல்லாம் ரவுண்ட்ஸ் வாங்க, என்னென்ன கம்பெனியில் என்ன ப்ராப்ளம் வருது கண்ட்ரோல் பண்ணாவே நாங்கள் ஆல்மோஸ்ட் சுகாதாரமாக இருப்போம். இதுதான் எங்கள் ஊராட்சி சார்பில் கருத்து கருத்து என்னுடைய ஓன் கருத்து. நன்றி, வணக்கம்.
மரியாதைக்குரிய டிஆர்ஓ சாருக்கு காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, என் பேர் பிரபாகரன், சிந்தலகுப்பத்தில் இருக்கோம். பேசுறேன்ட்டு யாரும் தவறாக நினைக்கக்கூடாது சார். மக்கள் கருத்து கேட்பு கூட்டம், அதனால தான் பேசக்கூடிய வாய்ப்புக்காக வந்து பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது மக்கள் கருத்து கேட்பு கூட்டம். கிராம மக்கள் எத்தனை பேர் வந்தாங்கன்னு கொஞ்சம் கை தூக்குங்கப்பா. சிந்தலகுப்பத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எஸ்ஆர் கண்டிகை பஞ்சாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க சார்? கொஞ்சம் தயவு செய்து இதை கவுண்ட் பண்ணோம், ரெக்கார்ட் பண்ணோம். அந்த கிராமத்துல வந்து குறைஞ்சது ஒரு நூறு வீடு, நூற்றம்பது வீடு இருக்கு. ஒரு ரெண்டாயிரம் பேர்ல இருந்து மூணாயிரம் பேர் வசிக்கிறாங்க. தினந்தோறும் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வாக்கிங் போறோம் நாங்க அந்த முனையில இருந்து இந்த முனை வரைக்கும். ஆனா இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு ஆறு மாசத்துல இருந்து இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கடந்து போய் வாக்கிங் போறோம். அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. ராத்திரி கொண்டாந்து காரை நிப்பாட்டினோம்னா காலையில கருப்பா இருக்கு கார். வீட்டு வாசல்ல செடிகளுக்கு தண்ணி குடிக்க முடியல, வீட்டுல இருக்கிற நாய் கூட கரெக்டா இருக்க முடியல. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு பொல்யூஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. கம்பெனி வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் டன் உற்பத்திக்கே இந்த சூழ்நிலையில இருக்கும்போது ஆறு லட்சம் டன் உற்பத்தி ஆச்சுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, நாங்க எப்படி வாழ முடியும்? சரி, எனக்கு வயசு ஐம்பதாவது, நான் வாழ்ந்துட்டேன், என்னுடைய பிள்ளைகள் எப்படி வாழணும், வரக்கூடிய சந்ததிகள், ஊர்ல இருக்கிற மக்கள் எப்படி வாழணும்?
எல்லாரும் தெரிஞ்சவங்க தான் சார். ஆனா வந்து யாருக்கும் ஒரு பட்சமா பேசக்கூடாது. எங்க கிராமத்தை பத்தியும் எங்க மக்களை பத்தியும் நாங்க பேசணும். ஏதோ இன்னைக்கு கொடுக்குறாங்கன்ட்டு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு நாளைக்கு காலைல போய் தூக்கு மாட்டி சாக முடியாது. இன்னைக்கு பிரியாணி கிரியாணி போட்டு மூணு வேளை சாப்பாடு போட்டு நாளைக்கு காலைல விஷத்தை குத்தா குடிக்க முடியுமா சார்? குடிக்க முடியாது. அதே போல இந்த கம்பெனி வந்து ஒரு கவர்மெண்ட் ஆக்ட் பிரகாரம் பக்கத்துல இருக்கிற சாருக்கு தெரியும், இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்திட்டு தான் ஒரு கம்பெனில வந்து ஒரு கட்டுமான வேலை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க போய் ஆய்வுக்கு அதுல போங்க, ஆல்ரெடி கட்டிட்டு பர்மிஷனுக்காக கூட்டம் நடத்துறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு பகடா மிஷின், அதாவது ஒரு பகடா மாலை அரைக்கிறதுக்காக ஒரு மிஷின் கொண்டாந்து வச்சிருக்காங்க. நூறு மீட்டர்ல நீங்க வந்து பாருங்க சார், நூறு மீட்டர்ல தான் கிராமம் இருக்கு. எட்டி பார்த்தா வீடு, மேலே ஏறினா கம்பெனி, மேலெல்லாம் ஏறி ரொம்ப வருடங்கள் ஆகுது. அந்த அளவுக்கு ரொம்ப மாசு கட்டுப்பாடு. கொஞ்ச நேரம் பேசுறேன் சார், கேளுங்க. ஏன்னா யாரும் பேச மாட்டாங்க, கிராம பொதுமக்கள் கிடையாது இங்க, அதுக்காக தான் நான் பேசுறேன். ஒரு பகடா, இது முக்கியமான விஷயம் கேளுங்க சார், ரெண்டு பேரும் கேளுங்க சார். ஒரு பகடா மாலை அரைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. இவருடைய வயசு எழுபத்தி ரெண்டு. இவரு வந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல இருக்காரு. ஆனா இவரு வீட்டு வாசல்லே கட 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 கடன்னு சவுண்ட் வருது. எங்க முந்நூறு மீட்டருக்கு சவுண்ட் வருதுன்னா நூறு மீட்டர்ல இருக்கக்கூடியவங்க எப்படி வாழ முடியும்? எல்லாருக்கும், அதாவது இது வந்து எல்லாருக்கும் நேரக்கூடிய பிரச்சனையை வந்து நான் தெளிவா உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறதால சொல்றேன் சார். அதே போல இருபத்தெட்டாயிரம், அதாவது ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் டன் உற்பத்தி கொண்டான ஆலையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது வரவேற்கிறோம். நாங்க வந்து ரெட் ஜோன்ல இருக்கிறோம், நாங்க வாழ்வாதார, அதாவது மக்கள் வாழக்கூடிய தகுதியை எழுதத்தான் Gummidipoondi இருந்தாலும் வாழ்றோம், வாழ்ந்துதான் ஆகணும் சொந்த ஊருன்றதால. வாழக்கூடிய சூழ்நிலையில ஆறு லட்சம் டன்னானா நாங்க எப்படி வாழ முடியும்? நீர்நிலை கரெக்டா இருக்குன்றாங்க. எங்களுக்கெல்லாம் சிரிப்பா வருது. எனக்கு இப்ப பேசினாரு, நீர்நிலை கரெக்டா இருக்குன்னாரு. குடிக்கிறதுக்கு உதவாத தண்ணி தான் இருப்பீங்க, போரே போடக்கூடாது. ஒரு ஆய்வுக்கு நீங்க வந்து இந்த நான் பேசுறதை நீங்க ஏத்துக்கிட்டு அந்த கம்பெனிக்குள்ள ஒரு ஆய்வுக்கு போகணும். நாலரை ஏக்கரால இருக்கக்கூடிய கம்பெனில எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னா புதுசா ஒரு இடத்த வாங்கி எக்ஸ்டென்ஷன் பண்ணணும். நாலரை ஏக்கரா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில எத்தனை போர் போடலாம் நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணணும். அதே போல வந்து சுற்றுச்சூழல் அமைப்பு கரெக்டா இருக்குன்றாங்க சார். சுற்றுச்சூழல் அமைப்பு சார் எத்தனை வாட்டி ஆய்வுக்கு போனாரு அதை வந்து தெரிவிக்கணும், இந்த மேடையிலேயே தெரிவிக்கணும். எவ்வளவு மரம் வச்சிருக்காங்க, எவ்வளவு செடி வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு சுற்றுச்சூழல் அமைப்பு கரெக்டா இருக்கு. என்னுடைய கருத்து ஜீரோல இருக்கு, அவருடைய கருத்து என்ன நீங்க தெரிவிக்கணும். ஏன்னா வந்து பின்னாடியே தான் இருக்காரு அவரும், ரொம்ப தூரமா ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல இல்லை. போலி எத்தனை மக்கள் இருக்காங்க? பேப்பர்ல ஆட் கொடுத்துருக்காங்க, இங்க போடுறாங்க. பேப்பர் எத்தனை பேர் படிக்கிறாங்க எங்க கிராமத்துல? பார்க்கறதே கிடையாது. படிக்கக்கூடியவங்க வந்து பேசுனா உடனே அவன் தப்பானவன் ஆயிடுறான். தேவைப்பட்டா ஒரு பத்து பேர், அந்த பத்து பேருக்கு உண்டான எப்படி சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல சார். ஏன்னா எல்லாம் வேண்டப்பட்டவங்க தான். முதல் வந்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம்னா அந்த கிராமத்துக்கு ஒரு ஆட்டோல ஒரு மைக் வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கிறவங்களே, ஏம்பா இங்க வாங்க, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்போ மாசத்துக்கு ஒரு வாட்டி கோவிலே கூட்டம் போறோம், அந்த மாதிரி ஒரு தெரிவிங்க. தெரிவிக்காம இருந்தா என்ன அர்த்தம்? பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்டு சிப்காட் நடுப்புற வச்சிருக்காங்க சார். பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்டு அவங்களுக்கு பொல்யூஷன் வரலன்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கம்முனு இருக்காங்க. ஏன்னா இங்க வாழ போறது இல்லை, அவங்க எங்கேயோ போய் வாழ போறாங்க. நாங்க எப்படி வாழ்றது? ஒரு வாட்டி என் வீட்டுக்கு வாங்க சார், நூறு மீட்டர்ல வந்து ஏஆர்எஸ் கம்பெனிக்கு ஆப்போசிட்ல வீடு இருக்கு. அந்த நூறு மீட்டர்ல வீட்டுக்கு மேல போக முடியாது சார். மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி மேல பெயிண்ட் அடிக்கிறோம். ஏன் அடிக்கிறேன்னா கருப்பா படியுது. நீங்க பேசிட்டு இருக்கீங்களா, அதனால பேசுறேன். ஓகே, இவங்க எதுவுமே செய்ய தேவையில்ல சார். இருக்கிற தொழிற்சாலையை அரசு வந்து அவங்களுக்கு என்ன வந்து ஆணையிட்டு இருக்கோ, என்ன அவங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லியிருக்காங்களோ அது பிரகாரம் அவங்க வந்து நடந்துக்கிட்டாலே எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. நீங்க.
Sir, thank you sir.
News பேப்பர்ல Tamilnadu த்திலே முதல் இடத்துல Gummidipoondi பொல்யூஷன் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குது. பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவும் பிஎம் டென்னும் அதிக அளவில் Gummidipoondi யில மாசு அடைஞ்சிருக்கு. பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவால எவ்வளவு ஒரு நோய் பாதிப்பு வரும்ன்றது டிஐஆருக்கு தெரியும், இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும். ஏற்கனவே கிட்னி பிரச்சனையாலையும் ஹார்ட் ப்ராப்ளம், நுரையீரல் பிரச்சனை நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பொல்யூஷன் போர்டுல இருந்து பிப்டீன் டேஸ் கம்பெனியை லாக் பண்ணாங்க, பவர் வந்து கட் பண்ணாங்க. கரெக்டா பொல்யூஷன் நாம்ஸ் மெயின்டைன் பண்ணல அப்படின்ற அப்படிப்பட்ட ஒரு கம்பெனிக்கு ஏன் திருப்பி எக்ஸ்டென்ஷன் நீங்க கொடுக்குறீங்க? ரெண்டு வருஷம் முன்னாடி கம்பெனி பிளாக் பண்ணாங்க, பொல்யூஷன் கரெக்டா மெயின்டைன் பண்ணல, நம்ம சுற்றுப்புற மாசு வந்து அதிகமா ஏற்படுத்துறாங்க, கரெக்டா பொல்யூஷன் சிம்னி ஹைட் இல்ல, மக்கள் இதனால அதிகப்படியான பாதிப்படைகிறாங்க அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கிற ஏற்கனவே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டர்ல இருக்கிற அந்த ரெண்டு லட்சத்தி சில்லற டன்னுக்கு ஏற்கனவே இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூடின கம்பெனியை திருப்பி எக்ஸ்டென்ஷன் கொடுத்து ஆறு லட்சம் டன் ஆகணும்னு அவசியம் என்ன இருக்குது? ஸோ இதனால சுற்றுப்புற மக்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கிரீனரி இருக்கணும்ன்றது ஜியோ. அங்க ஒரே ஒரு செடி இருக்குதா? நான் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஹெக்டர்ல செடி வளர்க்கறதுக்கு இடம் இருக்குதா? இல்ல ஒரு ரோலிங் மில்ல ஒரு ரெண்டு ஃபர்னஸை வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, ஒரு செடி இல்லை. நீங்க தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் இங்க வந்து சும்மா போர்டுல வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கிரீனரி நான் வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அது எந்த வகையில பொருத்தமானதா இருக்கும்னு தெரியல. பொல்யூஷன் உடைய டிஐ தெரியும், அங்க எந்த ஒரு லேண்டும் இல்லை, தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் கிரீனரி வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. ஏற்கனவே கிரீனரி இல்லாம சுற்றுப்புற கிராமத்தில் நூறு மீட்டர் இருக்கிற கிராமம் வந்து நாங்க அதிகப்படி.